இயேசுநாதர் என் கூட இருக்கிறாரு, நான் செத்து ஒருவேளை மனுஷனா இயேசுநாதர் கூட நான் இருப்பேன் அப்படி சொல்லும் போது இயேசுநாதர் உங்க கூட இருக்கிறாரு அப்படின்ற எண்ணம் வந்துட்டாரு, நமக்குள்ள என்ன எண்ணம் வராது, பாவம் செய்ய ஏன்னா கடவுள் என்ன பார்க்கிறார், அந்த பயம் வந்துச்சுன்னா, கடவுள் என்ன பார்க்கிறார், அந்த பயம் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வராது, பாவம் செய்கிற எண்ணம் வராது. கடவுள் என்ன பார்க்கிறாரு. அதான் யோசேப்பு சொன்னார், இத்தனை பெரிய பொல்லாங்கு தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி செய்வது, எப்படி யோசேப்பு சொன்னார். அவருக்குள்ள ஆண்டவருக்கு பயப்படுற அந்த பயம் இருந்தது. ஆண்டவருக்கு கடவுளுக்கு பயப்படுற அந்த பயம் இருப்பதனாலே மனுஷர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தீமையை விட்டு விலகுவார்கள், பாவத்தை விட்டு விலகுவார்கள். அப்ப இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம், இயேசு என் கூட இருக்கிறார் அந்த பயம் உங்ககிட்ட வந்துச்சுன்னா நீங்க பாவம் செய்ய மாட்டோம். கடவுள் என்ன பார்க்கிறாரு, மனுஷன் என்ன பார்க்கறாங்க இல்லை, யார் பார்க்கிறார், கடவுள் என்ன பார்க்கிறாரு. அந்த பயம் அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வந்துருச்சுனாலே நீங்கள் பாவத்தை வென்றிருக்கிறீர்கள். அந்த எண்ணம் ஒன்றும் வரலன்னா இயேசுநாதரே கூட இருந்தா நான் இருக்கிறப்பா அப்படின்னாலும் அந்த பாவத்தை வந்து விட முடியாது. ஹல்லேலூயா. அப்ப உனக்குள்ள ஒரு எண்ணம், இயேசு என் கூட இருக்கிறார், இயேசு இருக்கிறார், பார்த்து இருக்கிறாரு, நான் பேசுற வார்த்தையை பார்க்கிறாரு, நான் போற காரியத்தை பார்க்கிறாரு, மனுஷன் வேலை ஓனர் பார்க்கறாங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்க பார்க்கறாங்க அப்படிங்கிற கடவுள் என்னை பார்க்கிறார். அந்த பயம் இருந்துச்சுனாலே பாவம் நம்மளால செய்ய முடியாது. அல்லேலூயா. அதான் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. எபிரேயர் 12:4 வாசிக்கலாம். நீங்கள் பாவத்துக்கு இன்னும் ரத்தம் சிந்தத்தக்கதாக பாவத்துக்கு இன்னும் நம்ம எதிர்த்து நிற்கவில்லை. இன்னும் பரவாயில்ல, இன்னும் பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிற அந்த அனுபவம் வரல. நான் பரவாயில்ல, நான் பாவம் செஞ்சாலும் அதுக்கு வந்து தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்ற பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிற பக்குவத்துக்கு இன்னும் நம்ம வரல. அந்த பக்குவத்துக்கு வரணும்னா அனுதினமும் நமக்கு போராட்டம் இருக்குது, அனுதினமும் பிரச்சனை இருக்குது. மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் மாத்திரமல்ல, இப்பிரபஞ்சத்தில் போராடுகிற வானமெங்கும் சுற்றித் திரிகிற பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் நமக்கு என்ன இருக்குது, போராட்டம் உண்டு. இதுல அனுதினமும் நம்மளுடைய கிறிஸ்துவ ஜீவன் என்பது ஒரு ஆவிக்குரிய யுத்த களம். இந்த யுத்த களத்துல பல போராட்டங்கள் அனுதினமும் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அனுதினமும் இதுல நம்ம ஜெயிக்கணும், ஜெயம் பெறணும். அதுல ஒண்ணுதான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராடுகிற பாவ போராட்டம். அனுதினமும் நமக்கு பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு போராட்டம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க ஜெயிக்க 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 தான் ஒவ்வொரு நாளும் நீங்க பாவத்துக்கு ஜெயிக்கணும். பாவத்துக்கு நோ, இயேசுக்கு எஸ்ன்னு சொல்லி பாருங்க, பாவம் உங்களை விட்டு தூரவோ. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் விட்டு ஓடி போவான். நம்ம பாவத்துக்கு இன்னும் எதிர்த்து நிற்கிற, ஏன்னா அந்த பாவம் நமக்கு பிடிச்சிருக்கு.
அந்த பிடிச்ச அந்த பாவத்தை நீங்க செய்வது நிமித்தமா இறுதி எங்க போவீங்க? நரகத்துக்கு தான் போவீங்க. மனுஷனுக்கு செம்மையாய் தோணுகிற வழி உண்டு, அதன் முடிவோ பாதாள வழிகள். அப்ப நமக்கு இருதயத்துக்கு இந்த காரியம் நமக்கு வெறுக்கல, ஆனால் அந்த காரியம் நமக்கு பிடிச்சிருக்கு. அந்த காரியத்தை நீங்க வெறுக்கணும். அதை வெறுத்து பாருங்க, அந்த சுயத்தை வெறுத்து பாருங்க, அந்த பாவத்தை வெறுத்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது. கடைசியா ஒரே ஒரு வசனம் வாசிங்க. மார்க் 8:35 வாசிங்க. Mark 8:35. Thank you, Jesus. Hallelujah. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. மார்க் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
தன் ஜீவனை ரட்சிக்க
தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான்.
விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன்
என் நிமித்தமாகவும் சுவிசேஷ நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன்
அதை ரட்சித்துக் கொள்ளுவான்.
அதை ரட்சித்துக் கொள்ளுவான். பாருங்க, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பாவத்தை, அந்த விரும்புகிற அந்த பாவத்தை நீங்கள் செய்யப்படும் போது நீங்கள் உங்களுடைய ஜீவனை இழந்து போவீர்கள். அதே அந்த இயேசுநாதருக்கு சாட்சியாக, சுவிசேஷத்துக்கு சாட்சியாக அந்த பாவத்தை நீங்கள் விரும்புகிற அந்த பாவத்தை நீங்கள் வெறுக்கும் போது உங்களுடைய ஜீவனை, உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் ரட்சித்துக் கொள்வீர்கள். நீங்கள் எந்த காரியத்தை விரும்புகிறீர்களோ, உங்கள் ஜீவனுக்கு எது நலமாய் தோன்றுகிறதோ, உங்களுக்கு இந்த பாவம் நீங்க பெரும்பாலும் ஏன் பாவத்தை விட மாட்டாங்க? இந்த பாவம் இருக்கிற அனுபவம் எனக்கு பிடிச்சிருக்குது. ஒரு நாள் அந்த பாவத்தை வெறுத்து பாருங்க. என் நிமித்தமா நீங்கள் அந்த பாவத்தை இழந்து போவீர்களானால் அதை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். அப்ப தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் என் ஆத்துமா நரகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா மட்டும் போதாது. அங்க இன்னும் பாவத்தை வெறுக்கணும், சுயத்தை வெறுக்கணும். வெறுத்தாதான் பரலோகத்துல போக முடியும். அப்ப நீங்கள் விரும்புகிற உங்கள் பாவத்தை நீங்கள் செய்யாமல் வெறுக்கிற இந்த காரியத்தை செய்வீர்களானால் அது ஜீவனை, பரலோகத்தில் இருக்கிற நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். நான் சொல்ற எல்லா காரியத்தையும் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படிதான் நம்ம அப்படிதான் இல்லை. வேதம் சொல்றது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எல்லாவற்றையும் சோதித்து ஆராய்ந்து பாருங்கள், நலமானவற்றை பிடித்துக் கொள்ளுங்கள். நலமானவற்றை பிடித்துக் கொள்ளுங்கள். இப்ப நான் இல்லை, எந்த பாஸ்டர் ஆகட்டும், பெரிய பெரிய பாஸ்டர் ஆகட்டும், யார் சொன்னாலும் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை இந்த வேத வார்த்தையோடு ஒப்பிட்டு போதா, இந்த வார்த்தை வேத வார்த்தையோடு ஒப்பிட்டு போதா நாம முதல்ல பார்க்கணும். அப்போ அந்த வந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு போதா, நான் இந்த வார்த்தை சொன்ன வார்த்தையின்படி நான் நடக்கிறேன்னா?
அப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில காரியங்கள் நம்ம கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சு அதை அந்த காரியத்தை நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்மை நடத்துவார். நம்ம வழி இடராது. நான் இருளில் நடந்தால், நீங்கள் இருளிலே போனாலும், பாவத்திலேயே நடந்து போனாலும் நீங்க பாவம் செய்ய மாட்டீங்க. கர்த்தர் வெளிச்சமாக இருப்பார். அல்லேலூயா. இந்த வேளையில சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் உங்களுடைய இருதய பலகையில் எழுதி கொண்டு, ஆண்டவரே, வேதம் சொல்கிறது, ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வதை மாட்டான். அதை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னது. நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் தேவனை நாம் வஞ்சிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அவருடைய சத்தியம் நமக்குள் இராது. நாம் பாவத்தை அறிக்கையிட்டால் எல்லா பாவங்களையும் அவர் நமக்கு மன்னித்து எல்லா அக்கிரமத்தையும் நீக்கலாய் சுத்திகரிப்பதற்கு அவர் வல்லமை தேவனாக இருக்கிறார். பரலோக தகப்பனே, இந்த வேளையில கூட கேட்ட வார்த்தை நிமித்தமாய் ஆண்டவரே, கர்த்தாவே, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வார்த்தையே சத்தியம் என்ற வார்த்தை என்பது ஆண்டவர். இந்த வார்த்தை சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை இந்த நாளிலே கேட்ட இந்த வார்த்தை அவர்களை பரிசுத்தப்படுத்தும். மற்ற வார்த்தைகளை போல இல்லாமல் ஆண்டவரே, இந்த வார்த்தை, உம்முடைய வார்த்தைக்குள் ஜீவன் உண்டு. அந்த ஜீவனுக்கு மனுஷருக்கு ஒளியாக இந்த வார்த்தை என்பது ஆண்டவரே. இந்த நாளிலே தன்னுடைய பாவத்தில் இருந்து வெளிவர முடியாமல் எத்தனையோ எத்தனையோ பேர் சொல்ல முடியாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாவத்தை வெளிவர முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு பாவங்களையும் இந்த நாளிலே ஆண்டவர் விட்டு விலக கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வதை மாட்டான், தேவனுக்கு அறிக்கையிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வார்த்தை என்பது ஆண்டவர். தன்னுடைய பாவத்தை விட்டு விலக உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுங்கப்பா. அப்பா, உம்மை நெருங்க கிட்டி சேரக்கூடாதபடி இருக்கிற எல்லா பாவ காரியங்களுடைய வாழ்க்கையை விட்டு, சிந்தையை விட்டு, இருதயை விட்டு, சரீரத்தை விட்டு இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே வெளியேறும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய நாமத்தால் அது வெளியேறும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு சிரசுக்கும், இவர்கள் எங்கிருந்து பார்க்கிறார்கள், ஒவ்வொரு சிரசுக்கும், நீ சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்துக்கும் நீ தேவனாகிய கர்த்தர். ஒவ்வொரு சிரசுக்கும் இயேசுவின் ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படியே சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக, அற்புதம் செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றி போடுங்க, அற்புதம் செய்யுங்க, உம்முடைய நாமம் மகிமைப்படும். ரீகபா துரபா ஷெரி ரக்கபா ரேபா ஷெரி ஹந்தனி ஷெரி ஹந்தனமாக்கதா. இயேசுவின் நாமத்தாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என் தேவன் நிறைந்த அற்புதம் செய்யுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும். எல்லாவற்றையும் இந்த அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நல்ல இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்.